இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தங்க கட்டி என கூறி செப்பு கட்டிகளை கொடுத்து தங்க நகைகள் மோசடி. மர்ம நபருக்கு போலீசார் வலை. ரோந்து பணியில் ரோபோ குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை போட்டோ எடுத்து போலீசாருக்கு அனுப்பும். புதுச்சேரியின் புகழ்பெற்ற கோவில்களில் ஆடிப்பூர விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரியில் நகை செய்யும் வியாபாரியிடம் தங்க கட்டி என கூறி 1 கிலோ செப்பு கட்டிகளை கொடுத்து அதற்கு பதிலாக 880 கிராம் தங்க நகைகளை முகமூடி அணிந்து கொண்டு வாங்கிச் செல்லும் சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் அவரை தேடி வருகின்றனர். மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்தவர் தீபக் தாஸ். இவர் கடந்த 10 ஆண்டுகளாக புதுச்சேரியில் தங்கி பாரதி வீதியில் நகை செய்து விற்பனை செய்யும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இவருக்கு சேலத்தில் வசிக்கும் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த சந்தீப் ஜெயின் என்பவருடன் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து சந்தீப் ஜெயின் தீபக் தாஸை சந்தித்து தன்னிடம் 1 கிலோ தங்க கட்டி உள்ளதாகவும் அதனை நகைகளாக செய்து தரும்படி கேட்டுள்ளார். அதன்படி தங்க கட்டிகளை பெற்ற தீபக் நகைகள் செய்துள்ளார். இதுபோல 2 முறை சந்தீப் ஜெயின் தங்க கட்டிகளை கொடுத்து நகைகளை பெற்றுள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் தீபக்கை தொடர்பு கொண்ட சந்தீப் தன்னிடம் 1 கிலோ தங்க கட்டிகள் உள்ளதாகவும் அதற்கு பதில் நகைகள் அவசரமாக தேவைப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய தீபக் 880 கிராம் கொண்ட தங்க நகைகளை தயாரித்து வைத்து தங்க கட்டிகளை எடுத்து வருமாறு சந்தீப்பிடம் தெரிவித்ததை அடுத்து நேற்று இரவு வந்தவர் தங்க கட்டிகளை தீபக்கிடம் கொடுத்துவிட்டு நகைகளை பெற்றுக் கொண்டு சென்றுள்ளார். அவர் சென்ற பின்னர் தங்க கட்டிகளை பரிசோதித்த தீபக் அது செப்பு கட்டிகள் என தெரியவர இதில் அவர் அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து பெரியகடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் சந்தீப் ஜெயின் முகமூடி அணிந்து கொண்டு வந்து நகைகளை எடுத்துச் செல்வது பதிவாகி இருந்தது. இதனைத் தொடர்ந்து நகை மோசடியில் ஈடுபட்ட சந்தீப் ஜெயினை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி கடற்கரையில் போலீசாருக்கு உதவியாக ரோந்து பணிக்கு சென்று அங்கு மது அருந்துபவர்கள், கடலில் தடையை மீறி குளிப்பவர்கள் உட்பட குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை படம் எடுத்து காவல்துறை தலைமையகத்திற்கு அனுப்பும் நவீன ரோபோ பயன்படுத்தப்பட உள்ளது. இது தொடர்பாக காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் செயல் விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. உலக அளவில் சுற்றுலா பயணிகள் விரும்பும் இடங்களில் புதுச்சேரி 2ஆம் இடத்தை பிடித்துள்ளது. சுற்றுலா பயணிகளை மேலும் கவர்ந்து இழுக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு சுற்றுலா மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது.
சுற்றுலா பயணிகள் விரும்பும் இடங்களில் புதுச்சேரி கடற்கரை முக்கியமாக வருகிறது. வார இறுதி விடுமுறை நாட்களில் கடற்கரை சாலையில் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. 2 கிலோமீட்டர் தூரம் நீளமுள்ள கடற்கரை சாலையில் பெரியகடை போலீசார் தினமும் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் போலீசாருக்கு ரோந்து பணிக்கு உதவியாக நவீன ரோபோ பயன்படுத்தப்பட உள்ளது. சென்னையை சேர்ந்த தனியார் நிறுவனம் இதனை உருவாக்கியுள்ளது. இதன் அறிமுகம் மற்றும் செயல் விளக்க நிகழ்ச்சி கடற்கரை சாலை காந்தி சிலை எதிரே நடைபெற்றது. சட்டம் ஒழுங்கு டிஐஜி சத்யசுந்தரம், சீனியர் எஸ்பிக்கள் கலைவாணன், நித்யா ராதாகிருஷ்ணன், AK Lal ஆகியோர் முன்னிலையில் அந்நிறுவனத்தினர் டெமோஸ்கான் செய்து காண்பித்தனர். இந்த நடமாடும் ரோபோவில் நவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த நவீன ரோபோ தானாகவே நடந்து சென்று கண்காணிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கடற்கரை சாலை மணல் பகுதியில் செல்லும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. கடற்கரையில் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள், பெண்களை கிண்டல் செய்தவர்கள், மது குடிப்பவர்கள், தடையை மீறி கடலில் குளிப்பவர்களை படம் பிடித்து உடனடியாக அதை போலீசாரின் கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பிவிடும். இந்தியாவிலேயே புதுச்சேரியில் தான் ரோந்து பணிக்கு ரோபோ பயன்படுத்தப்பட உள்ளது என்பது நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூர பிரமோற்சவ விழாவை முன்னிட்டு கொடியேற்று விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி திருக்காஞ்சி பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆடிப்பூர பிரமோற்சவ விழா நேற்று விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, விநாயகர் திருவீதி விழாவுடன் தொடங்கியது. தொடர்ந்து இன்று மாலை காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று ஆடிப்பூர பிரமோற்சவ விழா கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக விழா நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டுச் சென்றனர். ஆடிப்பூர பிரமோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வரும் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணியளவில் நடைபெறுகிறது. தொடர்ந்து 29ஆம் தேதி மாலை 6 மணிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. ஆந்திர மாநிலம் அருகில் உள்ள புதுச்சேரியின் ஏனம் பிராந்தியத்தில் மீன்களின் ராஜா என்று அழைக்கப்படும் 1.8 கிலோ எடை கொண்டுள்ள புலாசா மீன் ரூபாய் 23,000த்திற்கு ஏலத்தில் விற்பனையானது. ஆந்திர மாநிலம் கோதாவரி ஆற்றின் அருகே உள்ளது புதுச்சேரியின் ஏனம் பகுதி. இங்கு மீன்பிடி தொழில் அதிகம் செய்யப்படும் நிலையில் கோதாவரி ஆற்றின் கிளையான கௌதமி ஆற்றில் மீனவர் மல்லாடி பிரசாத் இன்று அதிகாலை மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த போது மீன்களின் ராஜா என அப்பகுதியில் அழைக்கப்படும் 1.87 கிலோ எடை கொண்ட புலாசா மீன் அவரது வலையில் சிக்கியது. அதனை அவர் ராஜீவ் கடற்கரைக்கு எடுத்து சென்று ஏலத்திற்கு விட்டார். அப்போது பொன்னமண்டா ரத்தினம் என்கிற மீன் விற்பனை செய்யும் பெண்மணி புலாசா மீனை ரூபாய் 23,000த்திற்கு ஏலத்தில் வாங்கினார். தொடர்ந்து அதனை வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்ய உள்ளார்.
புதுச்சேரி வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் ஆடிப்பூர தேர் திருவிழாவை ஒட்டி கொடியேற்று விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் ஆடிப்பூர தேர் திருவிழா தொடங்கியுள்ளது. ஆடிப்பூர தேர் திருவிழாவை ஒட்டி கொடியேற்றம் நேற்று இரவு நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட கோகிலாம்பிகை அம்மன் முன்னிலையில் வேத மந்திரங்கள் ஓத கொடியேற்றம் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. கொடியேற்ற விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் வழிபட்டுச் சென்றனர். ஆடிப்பூர தேர் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்றும் தெப்ப உற்சவம் 29ஆம் தேதி இரவு நடைபெறும் எனவும் கோவில் நிர்வாகக் குழு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் அரசூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய 20ஆம் ஆண்டு மகோற்சவம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த திங்கட்கிழமை அன்று பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை அன்று முக்கிய நிகழ்வாக பார்ச்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவின் இறுதி நாளான நேற்று சனிக்கிழமை அன்று மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் இரவு ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசூர் குளத்துமேடு கிராமவாசிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் தலைவர், செயலாளர், பொருளாளர், தலைமை செயற்குழு உறுப்பினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர் மற்றும் அரசூர் குளத்துமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி எழுச்சி கவி சரவணனின் பொன்விழா மலர் வெளியீட்டு விழாவில் அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில கழக செயலாளர் ஓம் சக்தி சேகர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பு. புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி சக்தி நகர் பகுதியில் சேர்ந்த எழுச்சி கவி சரவணனின் 50ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா மற்றும் பொன்விழா ஆண்டு சிறப்பு மலர் வெளியீட்டு விழாவில் புதுச்சேரி நெல்லித்தோப்பில் உள்ள போஸ்கோ மன்றத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக அதிமுக உரிமை மீட்புக் குழு புதுச்சேரி மாநில கழக செயலாளர் ஓம் சக்தி சேகர் பங்கேற்று பொன்விழா மலரை வெளியிட்டார். மேலும் சரவணன் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் அவருடைய இலக்கிய பணி மேலும் சிறப்படைய வாழ்த்தினார். அப்போது எழுச்சி கவி சரவணன் ஓம் சக்தி சேகருக்கு சால்வை அணிவித்து ஆசி பெற்றார். இந்த நிகழ்வில் தொகுதி செயலாளர் வெங்கடேசன், லட்சுமணன், தம்பா, ஐயனார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி நியமன சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran அறிமுக விழா. புதுச்சேரி மாநிலத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள 3 நியமன சட்டமன்ற உறுப்பினர்களும் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவரும் காரைக்காலில் பிரபலமான தொழிலதிபருமான GNS ராஜசேகரனும் ஒருவராவார். அவருக்கு கடந்த 14ஆம் தேதி புதுச்சேரியில் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று காரைக்கால் திரும்பிய GNS ராஜசேகருக்கு மாவட்ட பாஜக சார்பில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து திருநள்ளாறு பகுதியில் தனியார் திருமண அரங்கம் ஒன்றில் அறிமுக நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் மற்றும் தொகுதி பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் GNS ராஜசேகரனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட பல்வேறு அணி பொறுப்பாளர்கள், NR Congress மாவட்ட தலைவர் ஆனந்தன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களை அனைத்து தொகுதிகளிலும் செயல்படுத்த மும்முரமாக பாடுபடுவேன் எனவும், இதன் மூலம் மத்திய அரசின் அனைத்து திட்டங்களும் அனைத்து தரப்பினருக்கும் கிடைக்க வழிவகை செய்ய உதவியாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். இதன் மூலம் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சியினர் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற உதவியாக இருக்கும் என நம்புவதாக GNS Rajasekaran தெரிவித்தார். அகில இந்திய NR காங்கிரசின் 4ஆம் ஆண்டு சாதனையை விளக்கும் விழிப்புணர்வு இலவச பல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. அகில இந்திய NR Congress கட்சியின் 4ஆம் ஆண்டு விளக்கம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வினோபா நகர் ஜோசப் தேவாலயத்தில் NR Congress கட்சியின் மத்திய மாவட்டம் சார்பில் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராவேந்தர் தலைமையில் இலவச பல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் NR Congress மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், துணைத் தலைவர்கள் ஜெரோம், பாரத், ஜான்பால் மற்றும் செயலாளர் அருள்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பல் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தங்க கட்டி என கூறி செப்பு கட்டிகளை கொடுத்து தங்க நகைகள் மோசடி, மர்ம நபருக்கு போலீசார் வலை. ரோந்து பணியில் ரோபோ குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை போட்டோ எடுத்து போலீசாருக்கு அனுப்பும். புதுச்சேரியின் புகழ்பெற்ற கோவில்களில் ஆடிப்பூர விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.